இந்த மாலை ஆராதனையில் உங்களோடு பேசும்படி நான் ஜெபித்த போது என் உள்ளத்திலே ஆவியானவர் ஒரு காரியத்தை நினைப்பூட்டினார். கர்த்தருக்கு சித்தமானால் அந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. யாராவது ஒருவர் வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு வசனங்களை வாசிப்போம்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒரு ஆமேன் சொல்லலாமா? ஆமேன், ஹல்லேலூயா. இந்த மாலை நேரத்தில் அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் நம் தேவன் ஒத்தாசை செய்வதில் வல்லவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நமக்கு நம் ஆண்டவர் ஒத்தாசை செய்கிற தேவனாய் இருக்கிறார். உதவி செய்கிற தேவன், அனுக்கிரகம் பாராட்டுகிற தேவன். நாம் அவரிடத்திலே கேட்கும் போது, நாம் அவரிடத்திலே ஜெபிக்கும் போது நமக்கு அவர் அனுகூலமாய் இருப்பார், உதவியாய் இருப்பார். அவர் ஒத்தாசையாய் இறங்கி வருவார். நமது விண்ணப்பங்களை அவர் அங்கீகரிப்பார், நம்மை அவர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்க்கிற முகம் பிரகாசமடையும், அவைகள் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, உங்க முகம் வெட்கப்பட்டு போவதில்லை.
அல்லேலூயா.
ஆமென். காரணம், நீங்கள் கர்த்தரை ஒத்தாசையாய் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வார். அழகாய் இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எத்தனை பேர் அப்படி விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
கையை வைத்து சொல்லுமா, வானத்தையும்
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 பூமியையும்
பூமியையும்
பூமியையும் படைத்த
படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
எனக்கு
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மாலை நேரத்திலே ஒரு மனிதன் வாழ்வில் தேவன் செய்த ஒத்தாசையை குறித்து உங்களோடு சுருக்கமாய் காண்பிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், என்னோடு கூட இந்த வேத பகுதியை திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போமாக.
பவுலே பயப்படாதே,
அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனம்.
பவுலே பயப்படாதே,
பவுலே பயப்படாதே,
நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
இதோ உன்னுடனே கூட
இதோ உன்னுடனே கூட
யாத்திரை பண்ணுகிற யாவரையும்
யாத்திரை பண்ணுகிற யாவரையும்
தேவன் உனக்கு தயவு பண்ணி பண்ணினார் என்றான்.
தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். ஆ.
ஆனபடியினால் மனுஷரே திடமனதாய் இருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே
ஆனபடியால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன்.
நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறேன்.
ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் பின்னணியத்தை கவனிப்பீர்கள் என்றால், அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தருடைய ஊழியத்தை செய்தது நிமித்தமாய் அவர் கட்டப்பட்டு அவர் ரோமபுரிக்கு ஒரு கைதி போல கொண்டு செல்லப்படுகிறார்.
அல்லேலூயா.
அன்றைக்கு ரோமபுரிக்கு செல்லுவது இன்றைக்கு செல்வது போல பேருந்தோ ஒருவேளை ட்ரெயினோ இல்லை, கப்பல் யாத்திரை தான். கப்பலில் அவர்கள் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல். அப்படி கப்பல் யாத்திரை செய்யும் போது ஒரு பெரும் கொடுங்காற்று இவர்கள் கப்பலை சேதப்படுத்தியது. சில நேரங்களில் அன்பானவர்களே, நமது வாழ்விலும் நாம் அறியாத, நமக்கு தெரியாத, நம்மால் யூகிக்கவே முடியாத பல சேதங்கள் போன்ற சூழல்கள் நமது வாழ்வில் வரக்கூடும். அந்த கப்பல் மாலுமி பார்த்து நாம் நன்றாய் பயணித்து விடலாம் என்று நினைத்தான். பவுல் முன்கூட்டியே சொன்னான், ஆவியில் உணர்ந்து இந்த யாத்திரை நமக்கு சேதத்தை ஏற்படுத்துமோ என்று நினைக்கிறேன் என்று எச்சரித்தான். ஆனால் பவுலின் வார்த்தையை அந்த படைத்தலைவன் கேட்காமல் மாலுமி சொன்னதை நம்பினான். ஏனென்றால் மாலுமிக்கு அனுபவம் இருக்கும், அறிவு இருக்கும், பலமுறை இந்த இந்த கடலில் பயணித்திருக்கிறான். ஆதலால் மாலுமி சொன்ன வார்த்தையை அந்த படைத்தலைவன் நம்பினதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், நாம் அறியாத நேரத்திலே ஏதோ ஒரு விதங்களிலே ஒரு தீங்குகள், போராட்டங்கள் நமது வாழ்வில், நமது குடும்பங்களில் தாக்க நேரிடும். வேதம் சொல்லுகிறது, இவர்கள் பயணித்த போது ஒரு பெரும் கொடுங்காற்று இவர்களை மோதி அடித்தது. இவர்கள் வாழ்வு திசை மாறினது. பாருங்கள், சூரிய வெளிச்சமே இல்லாமல் இருந்தார்கள். பல நாட்கள் பெரும் மழை, எல்லாருடைய நம்பிக்கையும் அற்று போய்விட்டது. எல்லாரும் மரித்து போவார்கள் என்ற நிலை வந்தது. யாருமே சாப்பிடவில்லையாம். பல நாட்களாக அவர்கள் ஆகாரமே சாப்பிடாமல் இருந்தார்கள். நம்பிக்கை இழந்த சூழல். யார் நடுக்கடலில் உதவி செய்ய முடியும்? சோத்ர அல்லேலூயா.
அல்லேலூயா.
நடுக்கடல்ல யார் வந்து நமக்கு உதவி செய்ய முடியும்? ஆமே. சில நேரம் பாருங்க, இந்த குள குளத்துல விழுந்தாலே, ஆற்று வெள்ளத்துல அடித்து போனாவே ஒருத்தங்க பார்த்துக்கிட்டே இருந்தா கூட உதவி செய்ய என்ன பண்ணாது, ரொம்ப கஷ்டம்.
ஆமென்.
எத்தனையோ வீடியோ காட்சிகளை நம்ம பார்த்துருப்போம். சிலர் அடித்து போடும்போது நமக்கு உதவி செய்யணும்னு மனசு வந்தா கூட என்ன பண்ண முடியாது, அங்க போய் யாரு குதிச்சு நம்ம எப்படி காப்பாத்த என்று அறியாத சூழல். இவர்கள் நடுக்கடலிலே பல புயல்கள், பல சேதங்கள், பெரும் மழையின் போராட்டங்கள், இவற்றின் நடுவே மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், அங்கேயும் அந்த தேவ மனிதனோடு ஒருவர் இருக்கிறார். கரமுயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த மாலை நேரத்தில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
அல்லேலூயா.
உங்கள் வாழ்விலே எத்தனை பெரிய புயல் காற்று வீசட்டும், எத்தனை பெரிய கொடும் மழை போன்ற சேதங்கள் உங்களை தாக்கட்டும், அதன் நடுவிலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல தேவன் இருக்கிறார், ஒரு வல்ல தேவன் இருக்கிறார், ஒரு மகிமையின் ஆண்டவர் இருக்கிறார், ஒரு மகத்துவமான தேவன் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அங்கேயும் ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை செய்ய வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. என் கூட சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்ல உங்களை உற்சாகப்படுத்துறேன்.
அல்லேலூயா.
கரம் உயர்த்தி சொல்லலாம், ஆண்டவரே என் வாழ்வின் எப்படிப்பட்ட சூழலிலும் நீர் எனக்காக ஒத்தாசை செய்வீர். அல்லேலூயா. மீண்டும் சொல்லலாமா? என் வாழ்க்கையில நான் எப்படிப்பட்ட சூழலை சந்தித்தாலும் அங்கேயும் நீர் எனக்காக ஒத்தாசை செய்வீர். அல்லேலூயா. இந்த இடத்தில் யாருமே உதவி செய்ய முடியாது, யாருமே பவுலை வந்து பார்க்க முடியாது, யாருமே அந்த கப்பலை காப்பாற்ற முடியாது. பெருங்காற்று, பெரும் அலை, பெரும் சேதம். ஆனாலும் அங்கேயும் அங்கே ஒரு ஆண்டவர் பவுலுக்காக இறங்கி வருகிறார். அல்லேலூயா. உங்க வாழ்வில் யாருமே உதவி செய்ய முடியாத இடத்தில், யாருமே உங்களுக்கு ஆறுதலாய் இருக்க முடியாத இடத்தில், உங்களுக்கு யாருமே துணையாய் இருக்க முடியாத ஒரு இடத்தில் ஆண்டவர் இறங்கி வருவார். எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஆமென் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட சூழலில் தான் கர்த்தர் பவுலுக்கு தரிசனமானார். பவுலுக்கு ஆண்டவர் தரிசனமாகி சொல்லினார், நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அன்பானவர்களே, உங்க வாழ்வை குறித்து ஒரு தீர்மானம், ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். கர்த்தர் எனக்கு என்ன செய்ய தீர்மானித்தாரோ அதுவே நடக்கும். சில நேரங்களில நமது வாழ்க்கையில நடக்கிற போராட்டங்களை கண்டு நம்ம துவண்டு விடுவோம். வேதம் சொல்கிறது, அவருக்கு சித்தம் இல்லாமல் நமது தலையில் இருக்கிற ஒரு முடி கூட கீழே விலகாதாம். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆமென். எத்தனை பேர் அதை உண்மையா நம்புறீங்க? அப்படி நம்புனாங்கன்னா நீங்க சின்ன சின்ன காரியத்துக்கு கூட கவலைப்பட மாட்டீங்க, சின்ன சின்ன பிரச்சனைக்கு பயப்பட மாட்டீங்க, கலங்க மாட்டீங்க. காரணம், கர்த்தர் என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அதுதான் என் வாழ்க்கையில் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். ஒரு ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. அது மட்டும் அல்ல, அவர் சொல்லுகிறார் பாருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே அது எனக்கு நடக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு எனக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கை இருப்பதாக. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அது நடக்கும் என்று விசுவாசியுங்கள். அப்போது அற்புதத்தை காண்பீர்கள். மனித வார்த்தையை நம்பாதிருங்கள். அழகாய் ஒரு பாடல் பாடினோம், சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை. உங்களை சுற்றிலும் பல சூழல்கள், காற்று வீசலாம், புயல்கள் அடிக்கலாம், உங்கள் கப்பங்கள் கப்பல்கள் சேதமடையலாம். சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், உலகம் சொல்வதை கேட்காதிருங்கள். உலக மனிதர்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், நீ அவ்வளவுதான், இனிமேல் நீ எழும்ப முடியாது, நீ வாழ முடியாது, உன் குடும்பம் நல்லா இருக்காது, இல்ல உன் பிள்ளைகள் நலமா இருக்க மாட்டாங்க, நீ சீக்கிரம் மரித்து விடுவாய். இப்படி பல எதிர்மறையான வார்த்தைகள் உலகம் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் வெற்றியாய் வாழ்வதை தடுக்க, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதை தடுக்க, நீங்கள் கர்த்தருக்காக ஜீவிப்பதை தடுக்க சாத்தான் இப்படி உலக மனிதர்கள் மூலமாய், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மூலமாய் உங்களை கீழே விழத்தள்ள நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டிய ஒரே நம்பிக்கை, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா.
சொல்லலாமா? நாம் ஜீவ வசனத்தை பிடித்திருக்கிறோம். இந்த உலகத்திலே சுடர்களை போல பிரகாசிப்போம். இருளான ஜனத்தின் நடுவே, பொல்லாப்பு நிறைந்த ஜனத்தின் நடுவே, ரட்சிக்கப்படாத ஜனத்தின் நடுவே நாம் தேவ பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாம். அல்லேலூயா. பவுலுக்கு அங்கே கர்த்தர் ஒத்தாசை பண்ணினார். ஆமென்.
ஹalleluya.
இந்த இடத்துல நான் ஒரு காரியத்தை அதிகமா சொல்ல விரும்புறேன். இந்த மாலை நேரத்தில் இந்த காரியத்தை தான் சொல்லும்படி என் உள்ளத்துல ஒரு உணர்த்துதல் இருந்தது. இருபத்தி நான்காம் வசனத்தை வாசியுங்கள்.
பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும்.
இதோ, உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும்
இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும்
தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார்.
தேவன் யாருக்கு தயவு பண்ணினாரா? பவுலுக்கு தயவு பண்ணினார். அல்லேலூயா. வசனத்தை கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்க என் கூட. பவுல் இந்த யாத்திரையில கஷ்டப்படுறார். ஒருவேளை அந்த கப்பல் உடைஞ்சாலோ புயல் தாக்கம் அதிகம் இருந்தாலோ பவுல் மரிக்க நேரிடும். பவுலை மட்டும் கர்த்தர் காப்பாத்துனா ஒரு அர்த்தம் இருக்கிறது. பவுல் நீதிமான், ஜெபிக்கிற தேவ மனிதன், கர்த்தரை நம்புகிற தேவ மனிதன், ஆண்டவரை உறுதியாய் சார்ந்திருக்கிறவன், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். இந்த பவுலுக்கு மட்டும் கர்த்தர் ஒத்தாசை பண்ணியிருந்தா அது நியாயமான ஒன்று. ஆனா அங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், உனக்காக உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவருக்கும் நான் என்ன பண்றேன்னா நான் தயவு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கரம் உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த மாலை நேரத்துல உங்களை உற்சாகப்படுத்தி அனுப்ப விரும்புறேன். கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்யும் போது, கர்த்தர் உங்களுக்கு ஒரு தயவை பாராட்டும் போது, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும் போது உங்க கூட இருக்கிறவர்களும் உங்களால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். புரிந்தவங்க ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. பவுல் இந்த கப்பல் யாத்திரையில் கஷ்டப்படும் போது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி நீ மட்டும் பயப்படாதே, உன்னை மட்டும் காப்பாத்துவேன்னு சொல்லாம ஆண்டவர் சொல்கிறார், உன் நிமித்தம் உன்னோடு கூட பயணிக்கிற யாவருக்கும் தயவு பாராட்டுவேன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்க வாழ்க்கையே சில நேரம் கஷ்டமா இருக்கலாம், உங்க வாழ்க்கையே சில போராட்டம் இருக்கலாம், உங்க வாழ்க்கையிலே சில பிரச்சனை இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து நீ மட்டும் தைரியமா இரு, பயப்படாம இரு, உன்னை மட்டும் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லாம இந்த மாலையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் நிமித்தம் உன்னோடு கூட இருக்கிற உன் குடும்பத்தார், உன் சபையார், உனது பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் நான் தயவு பாராட்ட வல்லவராயிருக்கிறேன். விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாம். அல்லேலூயா.
எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவர் என் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். என் குடும்பத்தின் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். என் சபையின் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். காரணம், கர்த்தர் என்னோடு இருக்கிறபடியால் என் நிமித்தம் அநேகருக்கு தயவு உண்டாகும். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டபோது பவுல் வைராக்கியம் கொள்ளுகிறார், நம்பிக்கை கொள்ளுகிறார். கர்த்தர் சொன்னபடி நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஜன அங்கு படகில் வந்த எல்லாரையும் அழைத்து, சாப்பிடுங்கள், நம்பிக்கையா இருங்கள், நீங்கள் அழிந்து போவதில்லை. ஆண்டவர் எனக்கு சொன்னபடியே நீ உங்களில் ஒரு மனிதனுடைய பிராணனும் ஒரு மனிதனுடைய ஜீவனும் அழிந்து போகாது என்ற நம்பிக்கையை கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீங்களும் உங்க வாழ்வில அநேகருக்கு நம்பிக்கையை ஊட்டுங்கள். நீங்கள் இருக்கிற பகுதிகளில் சோர்ந்து போன ஆத்துமாக்களுக்கு நம்பிக்கையை சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், ஆண்டவர் உங்களை விடுவிப்பார் என்று சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார் என்று சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் அந்த வார்த்தையை கனம் பண்ணி அப்படியே வாய்க்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் நிமித்தம் அநேகருக்கு கர்த்தர் தயவு உண்டாக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் நிமித்தம் எங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தயவு உண்டாக்க போகிறார். என் நிமித்தம் என் கூட இருக்கிற யாரெல்லாம் என் கூட இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு தயவு. அழகா அந்த வசனம் சொல்லு பாருங்க, அவனோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவருக்கும் கர்த்தர் தயவு உண்டாக்கினாராம். அல்லேலூயா. இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒத்தாசை செய்யும் போது நீங்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மீண்டுமாய் நான் சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்யும் போது நீங்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுவார்கள். கரம் உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாலை நேரத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்வையும் தப்புவிப்பார், உங்களோடு கூட இருக்கிறவருடைய வாழ்க்கையும் தப்புவிப்பார். நீங்களும் காப்பாற்றப்படுவீர்கள், உங்களோடு கூட இருக்கிறவர்களும் காப்பாற்றப்படுவார்கள். நீங்களும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், உங்களோடு கூட இருக்கிறவர்களும் ஆசீர்வாதமாய் மாறுவார்கள். எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. கர்த்தர் பவுலையும் காப்பாற்றினார், பவுலோடு பயணித்த ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் காப்பாற்றினார், பவுலோடு கூட இருந்த ஒவ்வொரு மனிதனையும் காப்பாற்றினார். ஒருவேளை அவன் பொல்லாதவனாய் இருந்திருக்க கூடும், பாவியானவனாய் இருந்திருக்க கூடும், பலர் கைதிகளாய் இருந்திருக்க கூடும். ஆனாலும் பவுல் நிமித்தம் அங்கே ஒரு தயவு அவர்களுக்கு கிடைத்தது. கரம் உயர்த்தி ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. இந்த மாலை நேரத்தில் கர்த்தரை தேடுகிற தேவ ஜனமே, உங்கள் நிமித்தம் கர்த்தர் அநேகரை தொடுவார். உங்கள் நிமித்தம் கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிப்பார். உங்கள் நிமித்தம் கர்த்தர் அநேகரை விடுதலையாக்குவார். உங்கள் மூலமாய் அநேகர் தேவ ஒத்தாசையை பெறுவார்கள்.
எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஆமென் சொல்ல முடியும்? ஆண்டவர் என் கூட இருந்து என்னை மட்டுமல்ல, என் குடும்பம், என் பிள்ளை, என் சபை, என்னை சூழ்ந்திருக்கிற எல்லா ஜனங்களையும் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது மறந்துடாதீங்க. நம்ம கண்கள் நமக்கு ஒத்தாசை பண்ணுகிற பர்வதத்துக்கு நேராக எப்போதும் இருப்பதாக. அல்லேலூயா. ஒருவேளை என் கூட சேர்ந்து சிந்திச்சு பாருங்களேன், அந்த படகுல பவுல் மட்டும் இல்லாதிருந்தால், அந்த படகுல அன்றைக்கு பவுல் இல்லாதிருந்தால், அன்றைக்கு அந்த படகில் பயணித்த எல்லாருடைய வாழ்வும் கேள்விக்குறியா இருந்திருக்கக்கூடும். கப்பலில் செல்லுகிற, கடலில் செல்லுகிற அன்றைக்கு புயல் யதார்த்தமான ஒன்று. இன்றைக்கே நாம் பார்க்கிறோம், புயல் யதார்த்தமான ஒன்று. அது இயற்கையாக நேரிடக்கூடிய ஒரு காரியம், அதை தடுக்க முடியாது. ஆனால் ஒருவேளை அன்றைக்கு பவுல் இல்லை என்றால் அன்றைக்கு அந்த கப்பலில் பயணித்தவர்கள் ஒருவர் கூட தப்பித்திருக்க முடியாது, ஒருவர் கூட காப்பாற்றப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அன்றைக்கு அந்த பவுல் இருந்தபடியால் அந்த படகில் இருந்து எல்லாரும் காப்பாற்றப்பட்டார்கள். அங்கே பவுல் இருந்தான் என்று நாம் சொல்வதை காட்டிலும் தேவனை தேடுகிற மனிதன், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற மனிதன், கர்த்தரை ஒத்தாசையாய் கொண்ட மனிதன் ஒருவன் அங்கே இருந்தபடியால் அந்த கப்பலில் இருந்தவர்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த மாலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் தான் பவுல் போன்று நீங்கள் இருக்கிற ஸ்தலத்தில், வீடுகளில், சபையில், நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் கர்த்தரை தேடுகிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். உங்கள் நிமித்தம் கர்த்தர் அநேகருக்கு ஒத்தாசை பண்ண போகிறார். நீங்களும் நலமாய் இருப்பீர்கள், உங்கள் நிமித்தம் அநேகர் நலமாய் இருப்பார்கள். எதிர்பாராமல் நடக்கிற பல போராட்டங்கள், பிரச்சனைகள், புயல்கள், சேதங்கள் நடுவே கர்த்தர் உங்களையும் காப்பாற்றுவார். உங்கள் நிமித்தம் அநேகரையும் காப்பாற்றுவார். காரணம், நமக்கு ஒத்தாசை பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாது. எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஆமென் சொல்ல முடியும்? அப்படியே கண்கள்.